நல்ல சமாரியன் சபை வழங்கும் ஆராதனை பெருவிழா இரண்டாயிரத்தி பதினெட்டு.
இளையகுமாரன் தகப்பனை விட்டு தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்ட போது நிறைவோடு தான் போனான். லிசன், கவனிக்கணும். அவன் நினைச்சான் ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ண போறேன்னு சொல்லி, ஏதோ ஒன்று சாதிக்க போறேன்னு சொல்லி போனான். ஆனா சாதனை எல்லாம் சோதனையா மாறிச்சு. லிசன், கவனிக்கணும். ஒருத்தன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு போனானாவே அவுட், ஆல் அவுட். அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, அவன் போன தேசமே பஞ்சமாயிடுச்சு. ஒருத்தன் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போனானவே யோசிச்சு பாருங்க, அது வல்லரசு நாடா கூட இருக்கட்டும், அவன் போனான்னா அந்த தேசம் பஞ்சம் உண்டாயிடும். ஏன்னா ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போயிட்டான். வாழ முடிஞ்சதா? இலக்கும் இளையகுமாருக்கு வாழ முடிஞ்சதா? இளையகுமாருக்கு வாழ முடிஞ்சுச்சா? அவன் சொல்றான், நானோ பசினால் சாகிறேன். சத்தியம் அந்த உலகம் நமக்கு வாழ்வை கொடுக்காது. நிச்சயமா சொல்றேன், இந்த உலகம் உன்னை வாழ வைக்காது. வாழ்வை கொடுக்க வந்த ஒரே ஒரு தெய்வம் இயேசுதான். ஆமென். கையை தட்டி ஆமென். யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு போனா வாழ முடிஞ்சுச்சா? அவன் எந்த கப்பல்ல ஏறினானோ அந்த கப்பல் முழுவதும் நஷ்டம். நல்லா கவனிங்க, ஒரு பின்மாற்றக்காரன் அவன் வீட்டில் இருப்பான்னா அவன் நிமித்தம் உனக்கு கஷ்டம் ஏமாற்றம் வரும். ஆனா ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருப்பாரானால் வேதம் சொல்லுகிறது, யோசேப்பின் நிமித்தம் எகிப்து தேசம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமென், ஆமென். யாக்கோபின் நிமித்தம் லாபானுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. உன் கூட கர்த்தர் இருப்பானா உனக்கு ஆசீர்வாதம், உன் கூட இருக்கிற ஆசீர்வாதம், தேசத்துக்கு ஆசீர்வாதம், உன் நாட்டுக்கு ஆசீர்வாதம், தெருவுக்கு ஆசீர்வாதம். ஆமென். அவர் இல்லாம ஒருத்தரனை ஆசீர்வாதமா இருக்க வைக்க முடியாது.